இந்த புரட்டாசி மாதம் நீங்கள் நிறைய பேர் சாப்பிட மாட்டீங்க. நான் கார்த்திக் டைலாக் மாதிரி. ஆனால் நாங்கள் அப்படி இல்லடி. அது சாப்பிட்றதா இல்லை கீழே போடுறதான்னு ஒன்றுமே புரியல. கழுவுனாலும் இந்த தண்ணி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, இப்படி தான் இருக்கணும். இப்போ கிளியோ டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது, அதுக்கு வேணும் போல. இது ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே காலையில் இந்த கடலில் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா வலையிலேருந்து. அப்போவே வாழ்க்கையிலேயே அந்த மீனை வந்து நான் எந்த காலத்துலையும் தொட முடியாது போல். ஏன்னா வந்துட்டு இதுக்கு முன்னாடி நான் ஸ்டோரி சொல்லியிருக்கேன். தக்காளி போட்டால் என்ன போடுவோம். என்னென்ன இருக்குன்னா இதெல்லாம் சோம்பு, சீரகம். இந்த புளி பார்த்தீங்கன்னா ஊர் புளி, நல்லா ஊற வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. சாம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ஸ்பெஷலாக ரொம்பவே நல்லா இருக்கேன். அண்ட் நம்ம சேனலில் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே இந்த ஆஃபியோட ஸ்பெஷல் லவ் அண்ட் ஹை எப்போவுமே. அதேமாதிரி இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க உங்கள் எல்லாருக்குமே thank you thank you thank you so much and love you so much. சரி, இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னா மீன் குழம்பு செய்ய போகிறேன். அதுதான் வீடியோவாக காட்ட போகிறேன். டெய்லி வந்துட்டு லாங் வீடியோ போடணும்னு நானும் நினச்சிட்டு தான் இருக்கேன். ஆனால் அப்படி போட முடியல. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பழைய வீடியோ முன்னாடி வீடியோ அப்படி கலந்து கலந்து போட்டுட்ருக்கேன். இதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ரெகுலராக வந்துட்டு அட்லீஸ்ட் வந்துட்டு ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் ஆச்சு ஒரு லாங் வீடியோ பண்ணணும்னு இருக்கேன். ஷார்ட்ஸ் வந்து டெய்லி வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் ஷார்ட்ஸில் வந்துட்டு எல்லாமே ஷேர் பண்ண முடியாது. அந்த ஒன் மினிட்ல பேசுறதுக்குள்ளே எனக்கு நாக்கு தள்ளிடும். எனக்கு வந்து நான்லாம் ஒரு ஓவராக பேசிகிட்டு இருக்கிற ஆள், எப்பவுமே வள வள வளன்னு பேசுகிற ஆள். எனக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி லாங் வீடியோ தான் செட் ஆகும். இன்றைக்கி வந்துட்டு காசிமேட்லேருந்து மீன் வாங்கியிருக்கோம். ஸோ அந்த மீன் வந்துட்டு நேற்றே வந்துடுச்சு. நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், லாங் வீடியோவில் ஒன்று சொல்லியிருப்பேன். தங்கச்சிங்கெல்லாம் வந்திருந்தாங்கல்ல, அப்போ தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி தான் அதுக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிது. எடுத்து வச்சுட்டு சிங்கில் வச்சுருக்கேன். அது கொஞ்ச நேரம் வந்துட்டு ஐஸில் இருந்துச்சு இல்லையா, ஐ மீன் புது மீன் அப்படியே கடல்லேருந்து நெட்டில் அந்த வலையிலேருந்து எடுத்து புது மீன். அது கொஞ்சம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஏன்னா மம்மி வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க போல். அந்த ஃப்ரிட்ஜு வந்து கொஞ்சம் வந்துட்டு டெம்பரேச்சர் லோவாக இருக்கறனால அவ்வளோவா வைக்க முடியலன்னு சொல்லிட்டு டப்புன்னு நான் இங்கே எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன். அது ரொம்ப நேரமாக இருந்தனால நல்லா தான் இருக்கும். அதனால் இப்போ கழுவுறதுக்காக வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே அப்படியே அடுத்தடுத்து ப்ராசஸ் பண்ணிட வேண்டியதான். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நான் வெங்காயமும் பூண்டும் நறுக்க போகிறேன். ஏன்னா மீன் குழம்பு வைக்கணும், சாதமும் வைக்கணும். வெங்காயம் பூண்டு நான் நறுக்கிட்டேன்னா மற்ற எல்லா வேலையும் ஆரம்பிச்சிடுவேன். எனக்கு வந்து சாப்பர் இல்லாததுனால இப்போ வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது வெங்காயம் நறுக்கிறதுக்கு. இவ்வளோ நாளாகி இன்னும் நீ சாப்பர் வாங்கலை அப்படின்னு நினைக்கலாம். சரி, ரொம்ப வருஷமாக அந்த சாப்பர் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தனால அது இப்படி இப்படி போட்டு இழுக்கிற மாதிரி தான். இப்போல்லாம் வந்துட்டு கையெல்லாம் ரொம்ப அப்படி போட்டு இழுக்க முடியல. அதனால் கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் நல்லாவே வந்து ஏதாவது நல்லதாக பார்த்து ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி வந்து ரொம்ப பெருசு. என் வீட்டு சைடும் சரி, ஹஸ்பண்ட் வீட்டு சைடும் சரி, ஃபேமிலி வந்து கொஞ்சம் பெருசு. யாராவது வந்தாங்க அப்படின்னா யாராவது வர்றப்பெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு நாள் நம்ம நல்லா நிறையவே ரெசிபி செய்வோம், உங்களுக்கே தெரியும். யார் வந்தாலுமே அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு வெரைட்டியாவது இருக்கும். எல்லாத்துக்கும் வெங்காயம் நறுக்கிட்டு இருக்க முடியாது, வந்தவங்களையும் வேலை வாங்க முடியாது. அதனால் ஒரு பெஸ்ட்டு சாப்பர் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாம் மல்டி பர்பஸ்க்கு. என்ன இந்த குட்டி சாப்பர் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நறுக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிரியாணி நறுக்கிறதுக்கெல்லாம் நம்ம உட்காந்து பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஜூஸரும் ஜூஸர் மிக்சரும் வாங்கணும்னு இருக்கிறேன். ஸோ இந்த ரெண்டுமே ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம் எப்படி வாங்கலாம். சரி, நான் அதுக்குள்ளே வெங்காயமும் வெங்காயம் நறுக்கணும், பூண்டும் நறுக்கணும். உட்காந்துட்டே பண்ணலாம் தான். ஆனால் நான் வந்து காலில் வந்து கட்டு பிரிச்சாச்சு. காலோட இது அப்டேட் எப்படி நான் இது வரைக்கும் நான் சொல்லவே இல்லை, வீடியோவில் ஒரு முறை கூட சொல்லவே இல்லை கால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஐ மீன் லாங் வீடியோவில் நான் இன்னும் சொல்லவே இல்லை, ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன். கால் வந்து இப்போ கட்டெல்லாம் பிரிச்சாச்சு. அதில் வேணால் மருந்து போட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ மருந்து போட்டுட்ருக்கேன். நடுவில் என்ன பண்ணிட்டேன், மருந்தே போடாமல் அப்படியே விட்டுட்டேன், நல்லா காய விட்டுட்டேன். அது என்னாச்சு, ஒரு மாதிரி அந்த சதையெல்லாம் அப்படியே காஞ்சி போய் காஞ்சி போய் கொட்ட ஆரம்பிச்சிச்சு. அதனால் இப்போ மருந்து போட்டிருக்கேன்னா உக்காந்து இருந்துக்கிட்டு நான் பண்ண முடியாது, அது துணியிலலாம் பட்டுரும். அதனால் நின்றுட்டே தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ வெங்காயம் மட்டும் வெங்காயமும் பூண்டும் மட்டும் கட கட கடன்னு நறுக்கிட்டேன்னா அடுத்து மீன் கழுவுற வேலை, மீதி எல்லா வேலையுமே அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துருவேன். ஒரு சாப்பர் இல்லாதனால எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பர் இருந்துச்சுன்னா இதெல்லாம் முன்னாடியே கட் பண்ண மாட்டேன், அப்படி கடாயை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் கட் பண்ணுவேனே. அது இல்லாதனால நான் இப்போவே கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மீன் க்ளீன் பண்ண எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. அதனால் இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா கூட குழம்ப கூட்டி வச்சிடலாம். அதுக்கு தான் ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். நான் வளவளன்னு பேசிக்கிட்டே இருப்பேன், அதனால் வீடியோவும் டியூரேஷன் அதிகமாக போகும். ஸோ நான் பூண்டு வெங்காயம் நறுக்கினதுக்கப்புறம் மீ மீனெல்லாம் கழுவுனதுக்கப்புறம் வரேன். எப்பவுமே வீடியோ வந்து கொஞ்சம் வளவளன்னு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது என்னோடய சேனல்லையும். நான் கொஞ்சம் சுருக்கி ஒரு கம்மி மினிட்ஸில் தான் நான் போடுறதா இருக்கேன். இப்படி ஒரு என்ன டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்துரும்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் அவ்வளோதான் வரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து மடவா சங்கரான்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா லெ லெதர் ஜாக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ரைக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்பா செம்ம சில்லுன்னு இருக்குது. இதுவும் எவ்வளோன்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாகவே வெறும் சதை பீஸ் மட்டும் தான் தெரியுதா? காசிமேடு மீன் என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுமா? ஏன்னா இப்போ எங்கே நாங்கள் இருக்கிற ஏரியாவில் எனக்கு மீன் வாங்கினா சில டைம்ஸ் வந்துட்டு என்னை ஏமாத்துறாங்க, இல்லைன்னா நான் ஏமாந்துட்டு வரேன். இந்த மாதிரி நிறைய நடக்குது. மீனும் நல்லாவே இருக்க மாட்டேங்குதா. அதனால் காசிமேடு மீனே வாங்கிடலான்னு சொல்லிட்டு அப்படி தான் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோ ஆரம்பத்துலேருந்து பார்க்குறீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எனக்கு மீன்னா ரொம்ப உசுறு. சீ ஃபுட் வந்து சீ ஃபுட்டில் எதுனாலுமே நல்லா சாப்பிடுவேன். ஆனால் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நல்லா வந்துட்டு அந்த பத் இந்த நீச்ச ஸ்மெல்லாம் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டும் எனக்கு இருக்கணும்னு எதிர்பார்ப்பேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என் தங்கச்சி நல்லா ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் குழம்புலாம் செம்மையாக பண்ணுவாள். அதனால் அங்கே போனாலே திருப்தியாக சாப்பிடுவேன். நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க. எங்கே போனாலுமே எனக்கு ஃபிஷ் தான் செஞ்சு கொடுப்பாங்க. நான் நிறைய வீட்டில் வந்து போ என்னோடய நிறைய வீட்டுக்கு நான் போய் சாப்பிட்ற வீடெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போட மாட்டேன். ஏன்னா வந்து அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் நம்ம போட முடியாதுல்ல. நான் நல்லா வறுத்த மீன் சாப்பிடுவேன்றனால ஃபுல்லாக வறுக்கிறதுக்கான துண்டு தான் வந்து கொடுத்து அனுப்பியிருக்காங்க. சரி, ஓகே, இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இதுக்கு போட்டுட்டேன். இதுவும் நான் இப்போ ஒரு பெரிய பவுலில் மாற்றிடுவேன். மாற்றிட்டு கொஞ்சம் நல்லா ஆனதுக்கப்புறமா எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் மசாலா அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். இது வந்து மடவா சங்கர் சாரி மடவா சங்கரா மீன். இது வந்து ஃபுல்லாக ஃப்ரைக்கு வந்துட்டு மசாலா போட்டு வச்சாச்சு. தலையெல்லாம் குழம்புக்கு. கியோ வேற கத்திக்கிட்டே இருக்கு. அந்த அப்பாவுக்கு நாலு துண்டு போட்டாச்சு, மறுபடியும் அது சும்மா கத்திக்கிட்டே இருக்கு. கியோன்றது இது பூனை. தடவி வச்சுட்டோன்னா சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு வச்சு ஃபிஷ் ஃப்ரை. சவுண்டு கேட்குதா உங்களுக்கு கியோ சவுண்டு? இப்போ தான் போய் ரெண்டு அடி அடி அடிச்சுட்டு வந்தேன், மகனை வருவேன் அப்படின்னு. எத்தனை துண்டு இந்த மாதிரி இந்த மீன்லேயே நாலு துண்டு போட்டாச்சு. ரெண்டு தலை ரெண்டு இந்த மாதிரி பீஸ் நல்லா போட்டாச்சு. அப்போ கூட அதுக்கு வந்து வேணும் போல். இது வந்து மடவா சங்கரா. இது வந்து லெதர் ஜாக்கெட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சூப்பராக இருக்கும் வறுக்கிறதுக்கு. எனக்கு நான் ஒன்லி இங்கே கழுவு மட்டும்தான் செஞ்சேன். நான் பெருசாக க்ளீன்லாம் எதுவுமே பண்ணலை. காசிமேட்டில் மீன் வாங்கும் போதுமே கட் பண்ணி வாங்கியாச்சு. கட் பண்ணி க்ளீன் பண்ணி, எங்கே க்ளீன் பண்ணாங்கன்னு தெரியல. காசிமேட்லேயே க்ளீன் பண்ணாங்களா இல்லை மம்மி வீட்டில் வந்து க்ளீன் பண்ணாங்களான்னு தெரியல. ரொம்ப பக்காவாக இருந்துச்சு. நான் சும்மா ஜஸ்ட்டு அலச மட்டும் தான் செஞ்சேன். நான் கூட நினச்சேன் அப்படியே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் இருக்கும் போல், ரொம்ப நேரம் நிற்கணும் போல் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது மாதிரி எதுவுமே இல்லை. ஒருவேளை நான் நிற்கணுன்றதுனால வீட்லேயே எதாவது அலசி எடுத்துகிட்டு வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. இப்போ நான் வெறும் கழுவி பிரித்து வைக்கணும். ஸோ வறுக்கிறதுக்கு குழம்புக்கு அப்படின்ட்டு தனித்தனியாக பிரித்து வைக்கிறேன். கியோ டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது, அதுக்கு வேணும் போல். சரி, நான் என்னென்ன மசாலா போட்டேன் அப்படின்றது நான் இப்போ வீடியோ எடுக்கலை. ஸோ இதில் மட்டும் போட்டிருக்கேன். இதே மசாலா தான் நான் இதுலேயுமே போட போகிறேன். ஸோ நான் என்னென்ன மசாலா போட போகிறேன்னு காட்டுறேன். மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வந்து மீன் ரெண்டு மீனுமே கலந்து போட்டாச்சு. சங்கரா மீனும் அந்த லெதர் ஜாக்கெட்டோட மண்டை மீன். இது ஒன்று மட்டும் என்னன்னு தெரியவே இல்லை. இங்கே பாருங்களேன். அதான் இது என்னன்னே எனக்கே பு புரியல. இது பார்த்துருக்கீங்களா? நான் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா மீனுமே வறுக்கிறதுக்கு தான், அதனால் எல்லாத்தையுமே லெமன் போட்டு வச்சாச்சு. இதில் எப்படியோ ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பது துண்டு கிட்ட இருக்குது. இதுலேயும் ஒரு இருபது துண்டு கிட்ட இருக்குது. ஒரே டைம் சாப்பிட போகிறது கிடையாது. எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு வாரம் ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். சி ரெண்டு வாரன்றப்ப ஒரு வாரமே தாக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். சாப்பிட்ருவோம். ஒரு வாரம் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கும். இது ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே காலையில் அந்த கடலில் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, வலையிலேருந்து அப்போவே அங்கேருந்தே வாங்கி அப்படியே எடுத்துகிட்டு வந்த மீனுன்றனால நம்ம மசாலா கிசாலா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே ஃப்ரீசரில் வச்சோன்னா ஒரு வாரம் நல்லாவே தாங்கும். நம்ம இங்கே நார்மல் லோக்கலில் விற்கிற மீன் கடையில் போய் மீன் வாங்கி வச்சா அவ்வளோ தாங்காது. இது வந்து நல்லா தாங்கும். மசாலாலாம் போட்டு ரெடியாக வச்சுட்டோம்னா நம்ம அப்பப்போ கீரை குழம்பு, சாம்பார், ரசம் இது மாதிரிலாம் செய்கிறப்ப எடுத்து போட்டு அப்போது சைடிஷ்ஷுக்கு வறுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். சரி, லெமன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவேன், மசாலா போடுவேன். இது வந்து காஷ்மீரி ரெட் சில்லி, மிளகுத்தூள், சீரகத்தூள், ஃபிஷ் ஃப்ரை மசாலாவும் போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு, இது வந்து தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள். இது நம்ம வீட்டுக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணுறதா இருந்தால் மஞ்சள் தூள், கல் உப்புலாம் போட்டு க்ளீன் பண்ணியிருக்கலாம். ஆனால் இது நல்லாவே க்ளீன் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நான் கழுவும் போதும் மஞ்சள் தூள் உப்புலாம் போட்டு கழுவாமல் சும்மா நார்மலாகவே க்ளீன் பண்ணிட்டேன். அதனால தான் இப்போ மஞ்சள் தூள். இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நாங்கள் ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம். நிறைய பேர் போடுவீங்களா என்னன்னு தெரில, என்னை கேட்குறாங்க இது மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூடமா போடுவீங்க அப்படின்ற மாதிரி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒன்றோட ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். அதே மாதிரி மீன் வறுக்கும் போது கூட தேங்காய் எண்ணெயில் வறுத்து பாருங்கள், பட் டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா பொரியல் கூட நார்மலாக வந்துட்டு இந்த இது என்னது வேர்க்கடலை பொடி பண்ணி போடுறது, உடச்சக்கடலை பொடி பண்ணி போடுற அந்த பொரியலுக்கெல்லாம் நார்மல் எண்ணெய் யூஸ் பண்ணிவிடுவேன். நார்மல் வெறும் காய் பொரியலில் தேங்காய் துருவி போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாத்துக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். நான்லாம் காய் பொரியலுக்கு, கிழங்கு வகைகளுக்கு, இந்த மாதிரி மீனுக்கு, சிக்கன் பொரிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான். இந்த மீனுக்கெல்லாம் வந்துட்டு இந்த என்னது கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, கடலை மாவு அதெல்லாம் இப்போ எதுவுமே சேர்க்க வேண்டாம். வறுக்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துட்டு எடுத்து வைப்பீங்கல்ல, அப்போ என்ன பண்ணுங்கள், வே முடிஞ்சால் கொஞ்சமாக வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுட்டு நீங்கள் அப்படியே ஃப்ரை பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் அப்படியே தடவுன மசாலாலேயே வெறும் கருவேப்பிலை போட்டு அது கூட வந்துட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் நல்லா இடித்து போட்டு அப்படி அப்படியே மேலே வந்து வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிங்கன்னா டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரை இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே தேங்காய் எண்ணெயில் பொரிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி சின்ராசும் சின்ராசியும் செம்ம ஹாப்பி நாங்கள் ரெண்டு பேரும். எனக்கு வந்து இந்த மீன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கொள்ள இஷ்டம். மீன் வகை சீ ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே நான் நல்லா சாப்பிடுவேன். ப்ரானு, அப்புறம் இந்த நண் மெயினாக நண்டு, நண்டெல்லாம் வந்துட்டு என்னோடய உசுறு. அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, மீன் குழம்புல உள்ள மீனை விட அந்த வறுக்கிற மீன் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு நல்லா அந்த மாதிரி தட்டீஸாக இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட இருக்கிற மீன் கூட பார்த்தீங்கன்னா மடவா சங்கர் மீன் வந்து அதோட மொத்தமே மூணு மீன் தான் போல். இது ஏதோ ஒரு நாலு மீன், அது நாலு தலை, அந்த மூணு தலை தான் இருக்குது. ஆனால் சதை பாருங்கள் எவ்வளோ வந்து எத்தனை பீஸ் வந்துருக்கு, கிட்டத்தட்ட இருபது முப்பது பீஸ் இருக்குது. இதில் இருபது இருக்குது, இதில் ஒரு இருபது இருக்கும்.
இருக்கும். இருபது இருக்குது, இரு நான் எண்ணிட்டு தான் இருந்தேன், அப்புறம் மறந்துட்டேன். இதில் ஒரு இருபது இருக்கும், இல்லை ஒரு இருபது இருக்கும், மொத்தம் நாற்பது பீஸ். அப்போவும் அந்த எவ்வளோ பெரிய மீனாக இருந்திருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி எனக்கு சதையாக இருக்கிற மீன் தான் வந்து பிடிக்கும். எப்போ வாங்கினாலும் சதையாக இருக்கிற மீன் தான் வாங்குவேன். கொஞ்சம் சின்ன சின்ன மீன் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நான் வாங்கவே மாட்டேன். அதே மாதிரி இந்த மத்தி மீன் சொல்லுவாங்கள்ல, மீன்லேயே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்க மத்தி மீன் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர்லலாம் ஒரு சில ஊர்லலாம் அதுக்கு வேறு பேர் சொல்கிறாங்க, இங்கே வந்து மத்தி மீன் சொல்லுவோம். என் வாழ்க்கையிலேயே அந்த மீனை வந்து நான் எந்த காலத்துலையும் தொட முடியாது போல். ஏன்னா வந்துட்டு இதுக்கு முன்னாடி நான் ஸ்டோரி சொல்லியிருக்கேன், தெரியாதவங்களுக்கு இப்போ சொல்கிறேன். என் தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா கடைசி தங்கச்சி, அவள் வந்து ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும் போது வந்துட்டு என்னோட பர்த்டேக்கு வந்து நான் பண்ணா பண்ணால் மீன் வாங்கிட்டு வந்து மீன் குழம்பு வச்சு எனக்கு மீன்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு நினச்சிருக்கா போல். அது என்ன பண்ண கழுவாமல் கிழுவாமல் போட்டு ரெசிபியெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கா. பட் அதை ப்ராப்பராக வந்துட்டு வாஷ் பண்ணி அதை போடவே இல்லை. அது வந்து அவளுக்கு அப்போ சின்ன பிள்ளை இல்லை, அதனால் யாரும் தெளிவாக சொல்லலை போல். மீன் குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டாங்க, ஆனால் மீன் வாங்கி நல்லா அலசி கழுவி அப்படி வைக்கணும்னு அவளுக்கு சொல்லித்தரல போல். அன்னைக்கு வாந்தி எடுத்தவ தான் அந்த மீன் சாப்பிட்டு அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வேறு எந்த வீட்டில் அந்த மீன் செஞ்சாலும் வறுத்தாலும் அந்த ஸ்மெல் வந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே அப்படியே கொமட்டிக்கிட்டே இருக்குது. அது ஏன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் அந்த மீன் வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்து நினைக்கிறேன், நல்ல மீன் போல். ஆனால் நான் அந்த மீனை தவிர மீதி எல்லா மீனும் சாப்பிடுவேன். அவ்வளோதான். நல்லா எவ்வளோ பெரிய பட்டை பட்டையாக இருக்குது. இது இது பேர் வந்து லெதர் ஜாக்கெட். ஓகே, எல்லாம் மசாலா தடவியாச்சு. கருவேப்பிலை மட்டும்தான் போடணும். கருவேப்பிலை போட்டு இந்த டப்பாவில் வந்துட்டு எடுத்து வச்சிட வேண்டியதான். கருவேப்பிலை வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே வெளியவே வச்சாச்சு. அதனால் லைட்டாக வந்துட்டு சுருங்கிச்சு. கழுவிட்டு வந்து தான் சேர்க்க போகிறோம், அதனால் கழுவிடலாம். தான் இந்த டப்பாவில் எல்லா மீனும் மாற்றிட்டு ரெண்டு டப்பா இருக்குது, ரெண்டு டப்பாலையுமே அந்த மீன் அதுலேயும் இந்த மீன் இதுலேயும் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அவ்வளோதான். ஜாலி. சாம்பார் சாதம், கீரை குழம்பு, ரசத்துக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட வேண்டியது தான். I think வந்து இது புரட்டாசி மாதம்னு நினைக்கிறேன். இந்த புரட்டாசி மாதம் நீங்கள் நிறைய பேர் சாப்பிட மாட்டீங்க. நாங்கள் அப்படி இல்லை, கார்த்திக் டைலாக் மாதிரி. ஆனால் நாங்கள் அப்படி இல்லடி, அது என்னது, ஆனால் நான் அப்படி இல்லடி அப்படின்னு டைலாக். நான் இதிலே கவுண்ட் பண்ணிடுறேன் எத்தனை மீன் துண்டு வருதுன்ட்டு தெரிஞ்சிடும். நடுவில் யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா மொத்தமாக காலி ஆகிடும். யாரும் வரலன்னா நாங்கள் தான் வச்சு சாப்பிட்ணும். ஐயோ, நாலு முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு. வெறும் சதை மட்டுமே முப்பத்தி மூணு. எவ்வளோ சொன்னேன்? முப்பத்தி மூணா? முப்பது மீன் கிட்ட. இப்போல்லாம் நான் கொஞ்சம் இப்போ என்ன நினைக்கிறேன்றதையே மறந்துடுறேன். வயசாயிடுச்சு. வயசாயிடுச்சுன்னு சொல்கிறத விட நிறைய ப்ரெஷர் மண்டையில் போட்டுக்கிட்டு நிறைய இருக்கா, அதனால் எல்லாமே ஞாபகம் வச்சுன்னு இருக்குது. ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. இப்போ என்ன நினச்சேன் அப்படின்றதையே நான் மறந்துடுறேன். இப்போ வந்து மடவா சங்கர், ஐயோ சங்கர் சங்கர்னே சொல்லு, சங்கரா மடவா சங்கரா, சங்கர் சங்கர் சொல்லிட்டு இருக்கேன். சங்கர் மீன் சங்கர் மீன் சொல்லிட்டு இருக்கேன். மடவா சங்கர். எவ்வளோ தடி, இதோட தடிசு பாருங்க, தெரியுதா? தெரியுதா? எவ்வளோ தடிசு, நல்ல தடிசாக இருக்கும். ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் பண்ணுறீங்க யாராவது கெஸ்ட்லாம் வராங்கன்னா இந்த மடவா சங்கர் வாங்க, சி சாரி மடவா சங்கரா மீன் வாங்கிக்கோங்க. இதில் வந்து இருபது மீன் இருக்குது. அதில் எவ்வளோ? முப்பதா? இதில் வந்துட்டு இருபது மீன் இருக்குது. மொத்தம் இருபது துண்டு ஸ்லைஸ், இருபது வறுவல். அதில் இப்போ வறுக்கிறதுக்கு மட்டும் ஆளுக்கு ஒரு மூணு மூணு எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே உரித்து வச்சாச்சு. தண்ணி சவுண்டு சொட்டுற சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன். அதுதான் மீன் குழம்பு வைக்க வேண்டியதுதான். சாதமும் வச்சுட்டு மீன் குழம்பு வைக்க போகிறோம். மீன் குழம்பு வந்துட்டு ரெசிபி வந்துட்டு சரி ஓகே ரெசிபி நான் மீன் குழம்பு ரெசிபியுமே இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன் எப்படி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக தான் ஆல்ரெடி நம்ம சேனல்லே இருக்கும் இந்த ரெசிபி, இருந்தாலுமே அதையும் பார்த்துட்டுனா வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த லெதர் ஜாக்கெட் மீனில் இருந்துச்சு. இது சாப்பிட்றதா இல்லை கீழே போடுறதான்னு ஒன்றுமே புரியல. இல்லை அது வந்து அதோட முட்டையா என்னன்னு தெரியல. ஒரு மாதிரி மாவு மாவாக தான் இருக்குது. இது என்னன்னு தெரியாமல் சாப்பிட தோணலை. இது என்னன்னு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ எப்படியும் நான் இது என்னன்னு தெரியாமல் நான் எந்த சமையல்லையுமே போட முடியாது. அதனால இது வந்து கியோக்கு தான். கியோவுமே சாப்பிடுமான்னு தெரில. இது வந்து கியோக்கு தான். அவர் ரொம்ப நேரம் கத்தியிருந்தார். இப்போ கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டார் அடித்ததும். போயிட்டு அவளுக்கு அவருக்கு மட்டும் இதை மட்டும் நான் போட்டு வந்துடுறேன். அப்புறம் இதுதான், இது எல்லாமே தான் அந்த தலை வால் எல்லாத்தோட தலை வால் கொஞ்சம் ச வெறும் அது மட்டுமே போட்டு இதுவே சாதம் நல்லா பெருசாகவே இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
இதெல்லாம் மட்டும் போட்டு மீன் குழம்பு வச்சிட வேண்டியதுதான். கழுவியாச்சு. அந்த தண்ணி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, அந்த ரத்தம் ரத்த கலரில் இருக்குது. எவ்வளோ கழுவுனாலும் இந்த தண்ணி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, இப்படி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் இந்த மீனில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நேற்று எடுத்துன்னு வந்தாங்களா, ம் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நான் இன்றைக்கி தான் எடுத்து வாஷ் பண்ணுறேன். அதுவே ரத்தம் அப்படியே ஊற்று ஒழுகுது, இந்த கட்டியெல்லாம் ஆகலை, அப்படியே ஒழுகுது ரத்தம். அந்த மாதிரி ஒழுகுச்சுனாலே நல்ல மீன் அர்த்தம். அதாவது லிக்யூடு மாதிரி இருந்துட்டு நல்லா தெரிக்கும், தெரிச்சாதான் வந்துட்டு செம்ம ஃப்ரெஷ் மீன் ஃப்ரெஷ் ரத்தம் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இந்த கட்டியெல்லாம் இருக்கக்கூடாது, ரத்தம்லாம் அப்படியே கட்டியாக. இங்கே உள்ள மீனெல்லாம் வாங்கினா எனக்கு சாட்டிஸ்ஃபைடே இருக்காது. அதுவும் இந்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கல்ல, பழவேற்காடு சை ஆமாம் பழவேற்காடு மீன். அது வந்து எந்த இடம், ஐயோ அந்த லொக்கேஷனை நான் மறந்துட்டேன். கா காவாங்கரை காவாங்கரையில் கிடைக்கிற மீன். அந்த மீன் எப்போவுமே அப்படி தான். அது வந்து கேரளாவில் இருக்கிற மீன், அப்புறம் பழவேற்காடில் இருக்கிற மீனெல்லாம் தான் வரும். அந்த மீன் தான். அது என்னன்னு தெரியல, பிள்ளைய ஏமாற்றிட்டான் போல். தம்பி போய் வாங்கியிருந்தான், அவங்கள ஏமாற்றிட்டான்னு நினைக்கிறேன். ஷீலா மீனே அந்த லட்சணத்தில் இருந்துச்சு. அதனால தான் இனிமேல் மீன்லாம் நம்மளுக்கு வெளியே செட் ஆகாது, வெளியே எங்கேயும் வாங்கலை. நம்ம எப்பவுமே எங்கே சாப்பிடுவோம், காசிமேடு காசிமேடு மீனே வாங்கி சாப்பிட்ருவோம் அப்படின்னு வாங்கியாச்சு. ஐயோ சட்டி சூடாச்சா? சூடாச்சு தான் நினைக்கிறேன். எண்ணெய் வந்து ஃபில் பண்ணணும் இருக்கிற வரைக்கும். இப்போ இதை ஊற்றிட்டு கேன் வந்து கீழே இருக்குது, அதை எடுத்துகிட்டு இப்போ அதில் ஊற்றிடுறேன். அப்பா நல்ல எண்ணெய் செம வாசனையாக இருக்குது, பயங்கர வாசனையாக இருக்குது. சூடாகிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயோ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு போல. நான் இந்த பக்கம் பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கடுகு, வெந்தயம், லைட்டாக சோம்பு, மத்தலை இடிச்சிட்டேன். இடி பூண்டு போட்டதுமே செம வாசனை. பூண்டு சோம்பு இருக்குல்ல, அதனால நல்ல வாசனை. அதுதான் பச்சை மிளகா, அப்புறம் வெங்காயம், அதுதான் உப்பு, அதுதான் வெங்காயம் சூப்பராக வதங்கிச்சு. இந்த மாதிரி தான் வதங்கணும் வெங்காயம். தக்காளி வந்துட்டு ஒரு அஞ்சு பழம் தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கேன். மீன் குழம்புக்கெல்லாம் இந்த மாதிரி நல்லா தக்காளியை கரைச்சி ஊற்றினா சூப்பராக இருக்கும். என் ஹஸ்பண்ட்க்கும் இந்த மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஐயோ நான் இப்போ என்ன பண்ணுவேன், வெங்காயம் வதக்கும் போதும் காஷ்மீரி சில்லி போடுவேன், அதை மறந்துட்டேன்ப்பா. அதுக்குள்ளே தக்காளியை போட்டுட்டேன். தக்காளி போட்டால் என்ன போடுவோம். ஏன் இந்த டைம் போடுவோன்னா அப்போ தான் அந்த அந்த எண்ணெயில் நல்லா அந்த கலர் வந்துட்டு மீன் குழம்பு நல்லா கலராகவே இருக்கும். ஒரு மசாலா வறுத்து வச்சுருப்பேன், அதை அரைக்கணும். நான் வறுக்கும் போதும் வீடியோ எடுக்கலை. என்னென்ன இருக்குன்னா இதில் சோம்பு, சீரகம், மிளகு, வெந்தயம். இது கூட கொஞ்சம் பூண்டும் சேர்த்து வறுக்கணும். பூண்டு வேண்டாம், நான் கொஞ்சம் இடித்து போட்டதுனால கொஞ்சம் வேண்டாம் அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டேன். தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள், மஞ்சள் தூள், இது கூட வந்து வீட்டு குழம்பு மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் சேர்ப்பேன். அது இப்போ எங்கே மேலே இருக்குது எடுக்கணும், அதுவும் ஒரு ஸ்பூன் சேர்த்துப்பேன். இது எல்லாமே இந்த புளி கரைச்சி தண்ணியை ஊற்றிட்டோன்னா சூப்பராகிடும். இந்த புளி பார்த்திங்கன்னா ஊர் புளி, நல்லா நான் ஊற வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. செம்மையாக செம்மையாக கரையும், பயங்கரமாக கரையும். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இந்த புளியில் வந்துட்டு மீன் குழம்பு வைக்கிறேன். ஆ இல்லை இல்லை அந்த ஷீலா மீன் வச்சேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வைக்க போகிறேன். லைட்டாக கரைச்சாலே போதும், செம்மையாக வரும். கரைச்சிட்டு இந்த மிளகாத்தூள்லேயே இந்த புளி கரைச்சலை ஊற்றிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே தக்காளியில் ஊற்றிட வேண்டியதுதான். சிம்பிள் மீன் குழம்புலாம். மீன் குழம்பு செய்கிறதும் சிம்பிள். அதை செஞ்சு வச்சுட்டு ரெண்டு மூணு நாளும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில வீட்டெல்லாம் ரெண்டு மூணு நாள் யூஸ் பண்ணிப்பாங்க. நம்ம வீட்டில் அப்படியா? ம்ஹும். ஒரு வேளை தான். மிஞ்சி போனால் அதை வந்துட்டு அந்த நைட்டு சாப்பிடுவாங்க. அடுத்த நாள்லாம் ம்ஹும், தொடக்கூட மாட்டாங்க. சாப்பாடு இந்த அடுப்பில் இருந்ததுனால தான் நான் மீன் அந்த குழம்பு அந்த அடுப்பில் வச்சேன். அதனால் இப்போ சாப்பாடு வெந்துருச்சு. சாப்பாடு வடிச்சிட்டு அடுப்பு இந்த பக்கம் மாற்றிடுறேன். ஏன்னா இது கொஞ்சம் தீ அதிகமாகவும் இருக்கும். லோ ஃப்ளேம் வச்சாலும் பக்காவாக லோ ஆகும். மீதி ரெண்டு அடுப்பும் லோ ஃப்ளேம் வச்சா கூட என்னமோ ஹை ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ மீன் குழம்பு வந்து அங்கேருந்து நான் இதில் மாற்றிடுவேன். சாப்பாடை இப்போ நான் வடிச்சிருவேன். இப்போ மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நம்ம மீன் துண்டு போட்டுட்டோம்னா மீன் குழம்பு ரெடி. அரைச்சி வச்ச மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை இப்போவே சேர்த்துக்கலாம். செம்ம வாசனையாக சூப்பராக இருக்கும் இந்த மசாலா. வெறும் மீன் அந்த நம்ம போட்ட மிளகாத்தூள் மட்டுமே தான், மற்றபடி வேறு எதுவுமே கார்ன்ஃப்ளவர் மைதா அந்த மாதிரி எதுவுமே சேர்த்துக்கல. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இது வந்து மடவா சங்கரா மீன். அந்த லெதர் ஜாக்கெட் மீனை நான் இன்னும் வறுக்கலை, அதுவுமே இப்போ அடுத்த ரவுண்டு போடுவேன். அவ்வளோதான். மீன் குழம்பு இந்த பக்கம் வந்து ரெடி ஆகிட்டே தான் இருக்குது. இந்த இந்த பவுடர் இருக்குது இல்லைங்களா, நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச பவுடரு, அது வந்துட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதை நான் அப்போவே சேர்த்துக்கிட்டேன். நான் ஆல்ரெடி அரைச்சது கொஞ்சம் இருக்குது, ஒரு அரை ஸ்பூன் கிட்டே இருக்கும். அது மட்டும் இப்போ நான் இறக்கும் போது கொஞ்சம் மேலே தூவி விட்டு கொத்தமல்லி எல்லாம் போட்டேன்னா மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்பு ரெடி. இந்த பக்கம் மீன் வறுவல் ரெடி. உங்கள் மூட் திடீர்னு மாறிடும். எல்லாம் ரெடியாக தான் இருக்குது. சாப்பாடும் ரெடி, வறுக்கிறதும் ரெடி, குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. சரி, ஓகே, இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு டூ டேஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சாஃபி ஹோமை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.